Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். விஜய்க்கு புதிய சிக்கல் அப்படின்னா சிக்கல் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் கட்சியே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு, அதுக்குள்ளே என்னையா அது சிக்கல்னு வந்து வீடியோ போடுற அப்படின்லாம் நினச்சிருக்காருங்க. அவருக்கு இருக்கிறதுலே மிகப்பெரிய சிக்கல் அப்படின்னா தொண்டர்களை அரவணைக்க தெரியல அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா எப்பவுமே ஒரு தலைவர் அப்படின்னா எல்லா நிர்வாகிகளையும் வந்து தெரியணும். அதுதான் வந்து ஒரு தலைவரினுடைய ஒரு தகுதி. அதுக்காக தான் அவரை வந்து தலைவராக போடுறதுக்கான காரணமே எல்லாம் முக்கியமானவங்களை வந்து தெரிஞ்சுக்கிற அந்த நிர்வாகிகளை. அப்புறம் அந்த நிர்வாகி கீழே வந்து அடுத்த நிர்வாகிகள் இருப்பாங்க, அதுக்கு கீழே வந்து ஒரு தொண்டர்கள் இருப்பாங்க, அதுக்கு கீழே அதான் அப்படியே படிப்படியாக வந்து வந்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த முக்கிய தலைமைகளை வந்து பார்த்தோம்னா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் மிகப்பெரிய விஷயமே. அந்த விதத்தில் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து இது வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் தெரியல அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வந்து பார்த்தோங்க அப்படின்னா விஜய் கட்சியில் இருக்கிற தம்பிகள், ஒரு தம்பி பாலியல் குற்றச்சாட்டில் வந்து மாட்டியிருக்காரு, அவரை கட்சியிலிருந்து வந்து நீக்கியிருக்காங்க. அதை தவிர்த்து பெண் நிர்வாகிகள்லாம் வந்து பார்த்தோங்கன்னா சொல்கிறதுக்கே ரொம்பவே ஒரு இதுவாக இருக்குது. பெண் நிர்வாகிகள்லாம் கட்சி விட்டு வெளியே போயிட்டாங்க, கொடியை இறக்கிட்டாங்க, கார்லேருந்து கொடியெல்லாம் வந்து அகற்றுறாங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லி விசாரிக்க போனோம் அப்படின்னா மிகப்பெரிய அதிருப்தியிலேயே இருக்காங்க அப்படின்னும் அவங்க வந்து அவங்க இப்போ ஏதோ நான் சொல்கிற நிலைமையில இல்லை தம்பி, ரொம்ப மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறோம் கட்சி மேலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து ஒரு தொண்டர் சொல்கிறாரு, மாநாடு அப்போ நான் வந்து வெள்ளி வேல் வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், ஆனால் என்னையே வந்து அவங்க கிட்ட சேர்க்கலை, என்னை யாருன்னு கூட விஜய் சாருக்கு தெரியாது. இது மாதிரி வந்து அவர் வந்து ஒரு பக்கம் வந்து புலம்புறாப்புல. அது புஸ்ஸி ஆனந்துக்கிட்ட சொன்னால் எங்கள் பேர்லாம் எதுவும் யூஸ் பண்ணிக்காதப்பா, நீ என்ன சரியா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு தலைமையாங்க, என்னங்க அது விஜய்க்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த தேர்தலுக்கு அப்புறம் கட்சி கலைச்சிட்டு போனால் கூட வந்து ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. கட்சி ஆரம்பித்து இப்போ தொண்டர்கள்லாம் சேர்ந்துட்டு உடனே வந்து தொண்டர்கள்லாம் கிளம்பிட்டாங்க அப்படின்னா எப்படி வந்து ஒரு கட்சி நடத்துவார்னே தெரில. இவர் வேறு ஷூட்டிங்கில் வேறு பிஸியாக இருக்கார். அவன் தேர்தல் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சுன்னா இன்னும் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னே ஒன்றுமே புரியல. ஒரு ஷூட்டிங்கில் வந்து பிஸியாகவே இருக்கார். கடைசியாக இந்த தாவாகா கட்சியில் புஸ்ஸி ஆனந்த் அவரு மட்டும்தான் இருப்பாங்க மாதிரியே தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த விஷயங்கள்லாம் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வந்து கண்காணிச்சா மட்டும்தான் கட்சியை காப்பாற்ற முடியும். அப்படி இல்லைன்னா கட்சியை மடித்து ஓரம் தூக்கி போட்டு அவர் பழைய மாதிரியே நடிக்க போயிட வேண்டியது தான். அவர் நடிக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பையன் வேறு தலையை தூக்கிட்டாரு, அவங்க பையன் வேறு இப்போ இயக்குனராக அவதாரம் எடுக்கிறாரு. அதனால் இவர் வந்து கொஞ்சம் நடிக்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். இருந்தாலும் கட்சிக்குள்ளே நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த கட்சியில் இருக்கிற குழப்பங்கள்லாம் அவர் தீர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் தேர்தலில் நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சி நிர்வாகிகள் வந்து ரொம்பவே அதிருப்தியாக வந்து சொல்கிறாங்க. இன்னும் விஜய் கட்சிக்குள்ளே என்னெல்லாம் குழப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இல்லை இந்த கட்சி இருக்குமா, இல்லை இருக்காதா, இல்லை மறுபடியும் அவர் நடிக்கவே போயிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய நீங்கள் உங்கள் கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.